ஏன் cookie சும்மா இருக்க முடியாதா? ஆ, ஒவ்வொரு கரையாம்பூத்தில் ஒவ்வொரு ஹோல்ஸாக செக் பண்ணுது. டேய், இது சும்மா இருக்கிறது ஏதோ கிளப்பி விட்டுறாத. ஒரு செகண்டில் ஓடிடுவீங்க எல்லாம் என்னை மாட்டி விட்டுட்டு. நீ வந்ததே லேட்டு, இதில் நீ லேட் அட்டனன்ஸு. இருடா டேய், அவன் ஏதோ இன்ஸ்பெக்ட் பண்ணுறான். cookie cookie ஒவ்வொரு ஹோலாக செக் பண்ணுது. cookie cookie வந்துரு சாமி, தயவு செஞ்சு. விக்கி தயவு செஞ்சு சொல்கிறேன் அந்த லூசுக்கு. ரொம்ப பொறுப்பாக செக் பண்ணுது. இதான் வந்தது தலைப்பது. என்னடா நீ ஏதோ சென்ஸ் பண்ணுற, ஏதோ கண்டுபிடிச்சிட்டானுங்களா? cookie தயவு செஞ்சு வந்துருங்க. போய் பார்ப்போம். ஆ, மூணாவது இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர். நல்லா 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 இருக்கிறது. டே அப்பா சூப்பர்ரா டேய், பயங்கரமான ஆளாகிறீங்க. ஏய் வாடா cookie, தயவு செஞ்சு வந்துருங்க வா. எல்லா ஹோல்ஸ்லையும் செக் பண்ணியாச்சு. நான் அடுத்த ரவுண்டில் வந்து பார்க்குறேன். cookie வா. ஏ சம்பவம் பண்ணால் விட மாட்டாங்க போகிறது இன்னைக்கு. இப்படி தான் ஒரு நாள் செக் பண்ணி எட்டி பார்த்து பயங்கரமாக பயந்துட்டேன். ஒரு தவளை தான் இருந்துச்சு. ஆனால் தவளையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு எனக்கு. அடுத்த ரவுண்டே போயிட்டு வந்துட்டேன். ஒன்றும் அந்த இடத்த காலி பண்ண மாட்டேங்கிறான். டே cookie, எடா cookie, உட்காரதுக்கு உனக்கு இடமே இல்லையா?
வரேன் வரேன் இரு. இவன் ஏதோ கம்பியை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறான். ஆ cookie, இவ்வளோ பெரிய ஏரியால உனக்கு பர்றா ஒரு மணி நேரம். ஏ cookie, இதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க. இல்லை போ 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 போ. டேய் விளையாடல கொஞ்சம். ஏ போ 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 போ, மரியாதை போயிடு. ஏ போ, மரியாதையை போ. ஐயோ என் உயிரை பணையம் வைக்க பார்க்குறீங்க. போங்க போ போ போ. டேய் ஐயோ, ஒரு நாளும் உன்னை அடிச்சதில்லை, அந்த திமிரில் தான் நீ பண்ணுற. எழுந்து போ, எழுந்திரிச்சு போ, பயமாக இருக்கு எனக்கு. போ. இருக்கா என்ன? ஏய் போ போ, மரியாதையை போயிடு. போ, ஆட்டம் காட்டாத, போயிடு. போ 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 போ, ஆட்டம் காட்டாத, ஓடு போ போ. அடடே. போடுறா நாலு விக்கி. அஞ்சரை மணிலேருந்து இப்போ டைம் ஆறரை ஆக போகுது. இதே இடத்துல இருக்காங்க. எல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. ஹை ப போ போ போ. பாம்பே இருந்தாலும் பத்திரமா இருக்கட்டும், உங்களோட இம்சை தாங்க முடியாமல். இப்போ எப்படி ஏறுவேன்? அடுத்து அதையும் ஏறிப்பாரு, முள் வெட்டிட்டு வந்து போடுறேன். போட்டு தாக்கணும். அடி அடி வாங்கினாதான் அடி அடி வாங்கினா சரி வருவேன். எவ்வளோ ஆ நான் போகிறேன். ஏய் இருட்டே ஆயிடுச்சு. cookie, நான் டார்ச்சர் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். வேற எந்த பூனையும் அப்படி பண்ணுதா பார்த்தியா? போட்டு போய் போ போ.
ஏய் இம்ச, சொல்கிற பேச்சு கேட்கவே மாட்டியா? இரு, போய் அந்த கேஜ் எடுத்துகிட்டு வரேன். ஒரு நாள் ஃபுல்லாக கேஜ் அடைச்சி வச்சேன், அப்பா சரி வருவ நீ. போ, தள்ளி போ. போதுமா விளையாடினது இவ்வளோ நேரம்? வந்துட்டு.